என் தங்கப்பிள்ளையே, இன்று என் வாக்கினை கேட்ட நீ மிக பெரிய பாக்கியசாலி. அதை இல்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. ஏனென்றால் இன்று இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடிக்கும் பொழுது நிச்சயமாக நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ ஒரு மிகப்பெரிய எதிரியாக நினைத்து கொண்டிருக்கின்ற ஒருவர் உனக்கு நண்பனாக மாறப்போவதை கண்கூடாக காணப்போகின்றாய். இப்படியும் கூட வாழ்க்கையில் நடக்குமா? நம் வாழ்க்கையிலேயே இவர்தானே நமக்கு முதல் எதிரி என்று நினைத்து கொண்டிருந்தோம். அவர் நம்மோடு நட்பில் இப்பொழுது வந்து விட்டாரே என்று நினைத்து நீ பெருமைப்பட போகின்றாய். இன்று இந்த ஏகாதசி இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டு உனக்கான பேரது செய்தியினை தருகிறேன் என்றால் அதை ஒரு துளி அளவு கூட சந்தேகம் இல்லாமல் நீ கேட்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் சந்தேகத்தோடு நீ கேட்டாயானால் அது எக்காரணத்தை கொண்டும் உனக்கு பலன்களை கொடுக்காது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற நம்பிக்கையினாலும் இந்த வராகி உனக்காக தருகிறாள் என்கின்ற எண்ணமும் உனக்குள் இருந்துவிட்டால் மட்டுமே அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் உன்னுடைய மன அமைதியையும் உன்னுடைய மன ஆறுதலையும் என்றுமே உனக்கே சொந்தமாக உன் அம்மா நான் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளிலேயே ஒப்படைக்க நினைக்கும் பொழுதெல்லாம் அதை பெறாமல் நீ தட்டி விட்டு விட்டது உண்மைதானே. இதற்கு மேலும் இப்படியே இருக்க முடியாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு எதிரியாக இருந்த ஒருவரை நான் உன்னுடைய நட்பாக மாற்றி கொடுக்கின்றேன். இதன் பிறகாவது எதிரிகளினுடைய தொல்லைகள் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை பெற்றுக்கொள்ள நீ நிச்சயமாக தயாராகிவிட வேண்டும். யாருடைய உதவியும் இல்லை, நமக்கு யாரும் இல்லை என்று எண்ணி கண் கலங்கிய பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல விடிவு காலத்தை காண்பித்து கொடுத்தவள் இந்த வராகி நான் என்பதை நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் கண்டு நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். உனக்கான நேரம் வரத் தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒட்டுமொத்தமாக கொடுக்கத்தான் போகின்றது. எண்ணற்ற திருப்பங்களும் எண்ணற்ற விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் போகின்றது. இதற்கு மேலும் எதை நினைத்தும் வருத்தப்படாமல் உனக்கென்ற நான் தருகின்ற மனமகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்ள என் பிள்ளை தயாராக இரு. இந்த இரவை கடந்து நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய்.
அது சாதாரணமாக கிடைக்குமா? எதுவும் கஷ்டப்படாமல் கிடைக்காதல்லவா? ஆனால் இது நீ கஷ்டப்படுவதற்கெல்லாம் ஒன்றுமில்லை. நான் சொல்கின்ற இந்த ஒரு சிறிய விஷயத்தை மட்டும் நீ செய்தால் போதும். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் யாருக்குமே கிடைக்காத ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய எதிரியாக இருந்து எப்பொழுது நம்முடைய உயிர் போகுமோ என்று நீ இவரை நினைத்து வேதனைப்பட்டது எல்லாம் மாறி நமக்கு நல்லதுதான் நடக்கும் என்று நீ நம்புகின்ற நிலைக்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன அம்மா சொல்ல வருகிறாள் என்று புரியவில்லையா? என் குழந்தையே, அம்மா சொல்வதை கவனமாக கேள். நாளைய விடியல் பரணி தீபத்தை ஏற்றக்கூடிய விடியல். என் பிள்ளையே, அதாவது கிருத்திகை நட்சத்திரம் வருவதற்கு முதலாவது நாள் பரணி தீபமும், கிருத்திகை நட்சத்திரத்தன்று திரு கார்த்திகை தீபமும், அதற்கு அடுத்த நாளில் பாஞ்சராத்திர தீபத்தையும் ஏற்றக்கூடிய நாள் அல்லவா? அதாவது பரணி தீபம் நீ ஏற்றுவது என்பது பரணி நட்சத்திரம் யமதர்மனுக்கு உரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் நீ தீபத்தை ஏற்றினால் உனக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று நான் சொல்கின்றேன். இரண்டாவது நாளான திருகார்த்திகை தீபமானது சிவபெருமானுக்கும், மூன்றாவது நாளான பாஞ்சராத்திர தீபத்தை நீ பெருமாளுக்கும் ஏற்றுகிறாய் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த பரணி தீபம் என்பது 5 விளக்குகள், அதாவது இந்த உலகில் இருக்கின்ற பஞ்சபூதங்களும் உன்னுடைய உடலை ஆட்சி செய்கின்ற இந்த பஞ்சபூதங்களும் நல்லபடியாக தன் இயக்கத்தை செலுத்த வேண்டும் என்பதற்காக நீ ஏற்றுகின்ற தீபம். இந்த தீபத்தை என் பிள்ளை ஒரு தாம்பூல தட்டில் கோலமிட்டு அதன் மீது 5 முகமும் வைத்து நீ நெய் ஊற்றி ஏற்ற வேண்டும். உன்னுடைய பூஜை அறையிலேயே ஏற்றினால் போதும். உன்னுடைய பூஜை அறையில் நீ செய்கின்ற மற்ற தீபத்தோடு இந்த தீபத்தை தனியாக ஏற்றி அதனோடு சேர்த்து வைத்து விட்டால் போதும். என் குழந்தையே, பொதுவாக இந்த பரணி நட்சத்திரத்தன்று பரணி தீபத்தை ஏற்றுகிறோம் என்றால் இந்த நாளில் உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் சரி, உன்னுடைய முற்காலத்தில் வாழ்ந்தவர்கள் அல்லது உன்னுடைய தாய் தந்தையர்கள் செய்த எந்த பாவங்களாக இருந்தாலும் அது இந்த தீபத்தில் உனக்கு கழிந்து போகும் என்பதுதான் உண்மை.
யமதர்மன் எப்பொழுதுமே உன்னை பயமுறுத்துகின்றவர் அல்லவா? நம் உயிரை எடுக்கின்ற மிகப்பெரிய எதிரியாக அவரைத்தானே நினைத்து கொண்டிருக்கின்றாய். அவர் வந்துவிட்டால் எல்லாம் முடிந்தது என்று நினைக்கின்றோம் அல்லவா? அப்பேற்பட்ட அந்த யமதர்மனே உனக்கு ஆசிகளை வழங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அப்படியானால் உன்னுடைய பாவங்கள் எல்லாம் இந்த தீபத்தில் கழிந்து போகும். உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கு இந்த பாவம் நீளாது. கர்ம வினைகள் அதிகமாக இருக்கின்றவர்களுக்குத்தான் யமதர்மன் விரைவாக வந்து அழைத்துச் செல்வார். அப்படி எதுவும் நடக்காமல் நல்லதை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு அவர்களை சூழ்ந்து வருகின்ற பாவங்கள் அத்தனையும் இந்த பரணி தீபம் ஏற்றுகின்ற இந்த நாளில் அப்படியே அழிந்துவிடும் என்பதுதான் உண்மை. அப்படியானால் யமதர்மனினுடைய ஆசிகள் உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும். யமதர்மன் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கி உன்னை நல்லபடியாக வாழச் சொல்வார். அதனால் என் குழந்தையே, இந்த தீபத்தை ஏற்றினால் யமதர்மனிடத்திலிருந்தே உனக்கு ஆசிகள் கிடைக்க பெறுகிறது எனும் பொழுது இந்த தீபத்தை ஏற்றாமல் விட்டுவிட முடியுமா? நிச்சயமாக எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் இந்த தீபத்தை நீ ஏற்றிவிட்டால் போதும். இந்த வாழ்க்கை நீ கேட்டதை அத்தனையுமே உனக்கு கொடுக்கும். நீண்ட காலம் நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். இந்த பாவங்கள் தானே உன்னை துரத்தி அடித்து கொண்டிருக்கின்றது. அவை எல்லாமும் நீங்கிவிட்டது என்றால் உன்னுடைய மனது மகிழ்ச்சி அடையும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ நான் சொன்ன வார்த்தைகளில் இருந்து புரிந்து கொண்டிருப்பாய். உன்னுடைய உயிருக்கு எதிராக இருக்கின்ற யமதர்மனையே உனக்கு நண்பனாக மாற்றுகிற திறமை வந்துவிட்டது என்பதை நினைத்து மனமகிழ்ச்சி அடைந்துவிடு. இந்த தீபத்தை ஏற்ற ஒருபோதும் மறக்கக்கூடாது. செய்கின்றவர்களின் இல்லத்தில் நிச்சயமாக ஆயுள் அதிகரிக்கும். தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கும். உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு செய், நிச்சயமாக நல்லது நடக்கும். எந்த விஷயத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் குறைத்து கொள்ளாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, சட்டென்று அதிலிருந்து வெளிவர எண்ணாதே. பிரச்சனைகளை முடித்துவிட்ட பிறகுதான் அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வருகிறது என்று இந்த அம்மா சொல்லிவிட்டேன் அல்லவா? இனிமேல் எதற்கும் வருந்தாதே. நான் சொன்னது போல இந்த தீபத்தை மட்டும் ஏற்றிவிடு.
நிச்சயமாக என் பிள்ளையினுடைய இல்லத்திலேயே மிக பெரிய மாற்றங்கள் எல்லாம் தெரிய தொடங்கும். தேவையில்லாத சிந்தனைகளோடு உனக்கு வாழ்க்கையில் எந்த கெடுதலை செய்ய நினைத்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் இந்த வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி எதற்கும் கலங்காமல் வெற்றி விடியலை நோக்கி பயணம் செய். இந்த இரவோடு உன் துன்பங்கள் எல்லாம் கழிந்தது என்று எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.